முத்து ஆட்டோ டிரைவரை அடிக்கிறாரு. அடித்து 5 லட்ச ரூபா பணத்தை வாங்குறாரு. வாங்கிட்டு இதுக்கு மேலே இந்த மாதிரி தப்புலாம் பண்ணக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராரு. மறுபடியும் போறாரு. போயிட்டு ஆட்டோ டிரைவர்கிட்ட கேட்குறாரு, இங்கே பாரு, அங்கே வந்து உண்மை எல்லாமே சொல்லணும், நீ என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. ஆட்டோ டிரைவரை கூட்டிட்டு 5 லட்ச ரூபா பணத்தை எடுத்துக்கிட்டு வராரு. வரும்போதே மீனாக்கு ஃபோன் பண்ணுறாரு. மீனாவும் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. மீனா, உன் தங்கச்சி 5 லட்ச ரூபா வந்து திருடிட்டு போயிட்டாங்களே, அந்த பணம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே மீனா அப்படி ஷாக் ஆகுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் மீனா, நான் சொல்கிற இடத்துக்கு நீ வா, நம்ம சீதா கிட்ட அந்த பணத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. சரிங்க நான் வந்துடுறேன் உடனே அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் வராங்க. மீனா முத்து 3 பேருமே சேர்த்து போகிறாங்க. அந்த ஆட்டோ டிரைவர் போயிட்டு அங்கே போய் அவங்க பார்க்குறாங்க. எட்டி பார்த்தா சீதா அவங்க வீட்டுக்காரர் 2 பேரும் சேர்ந்து போலீஸ் திட்டிகிட்டு இருக்காங்க. பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க. ஆமாம், அது எப்படிமா அது கரெக்டாக 5 லட்ச ரூபா பணம் இருக்கிறது தெரிஞ்சு உன்னை வந்து உடனே வந்து திருடனுங்க வந்து பணத்தை திருடிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அந்த போலீஸு. நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதாங்க, பணத்தை திருடிட்டு தான் போயிட்டாங்க, நான் அந்த பணத்தை எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொல்கிறாங்க. ஆமாம், யாருமா உண்மையை சொல்லியிருக்கா, இந்த காலத்தில் எல்லாருமே போய் தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, ஒரு நிமிஷம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முத்து சொல்கிறாரு. உடனே எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. முத்து மீனா 2 பேருமே உள்ளே வராங்க. இங்கே பாருங்க, சீதா அந்த பணத்தை எடுக்கலை அப்படின்னு முத்து சொல்கிறாரு. நீ யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னோட ஒய்ஃபோட தங்கச்சி இவங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அந்த பணம் யார் எடுத்தான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. யாரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்குறாங்க. இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, நானே இங்கே நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து கூப்பிடுறாரு. ஆட்டோ டிரைவர் உள்ளே வராரு. வந்த உடனேக்கே சொல்கிறாரு, இப்போ நடந்த எல்லாத்தையும் உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, அந்த பணத்தை எடுத்தது நான் தான். இந்த பொண்ணு என் கூட வந்தது. 5 லட்ச ரூபா பணம் இருக்கிறது தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சவங்களை வச்சு நான் தான் அந்த பணத்தை திருடினேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அங்கே இருக்க போலீஸ் எல்லாருமே அப்படி பார்க்குறாங்க. சீதா அப்படி ஷாக் ஆகுறாங்க. டேய், எதுக்குடா அப்படி பண்ண? உன்னை நம்பி தானே ஆட்டோவில் வந்தேன். எத்தனையோ பேர் ஆட்டோ டிரைவர் நம்பி தான் ஆட்டோவில் வராங்க. இப்படி பண்ணால் எப்படி? இப்போ எனக்கு எவ்வளோ பெரிய அசிங்கமாச்சு தெரியுமா? அந்த பணத்தை எடுத்துட்டேன் ஹாஸ்பிட்டல்லேருந்துன்னு சொல்லிட்டு என்னை வேலையை விட்டே வெளியே போக சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு நான் அசிங்கப்பட்டிருக்கேன். எதுக்குடா இப்படிலாம் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதா அப்படியே திட்டுறாங்க. சீதா விடு, அவனுக்கு ஏதோ பண கஷ்டம், அதனால அவன் அப்படி பண்ணிட்டான், சரியா, தேவையில்லாத பேசிகிட்டு இருக்க வேண்டாம். அந்த 5 லட்ச ரூபா பணம் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அந்த போலீஸ் 5 லட்ச ரூபா வாங்குறாங்க. வாங்கிட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த மேனேஜர்கிட்ட கொடுக்குறாங்க. அவரும் அதை வாங்கிக்கிறாரு. இங்கே பாருமா, நான் உன்னை தெரியாமல் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் தான் உங்ககிட்ட நிறைய வாட்டி சொன்னேன்ல, நான் எதுவுமே பண்ணலை, அந்த பணத்தை நான் எடுக்கலைன்னு நான் சொன்னேன், அப்போ கூட உங்களுக்கு புரியவே இல்லைல்ல அப்படின்னு சீதா கேட்குறாங்க. இங்கே பாருமா, இப்போ இவன் இந்த ஆட்டோ டிரைவரை கூட்டிகிட்டு வந்து சொன்ன உடனே தான் எங்களுக்கு எல்லாமே புரியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு உடனே இங்கே பாருமா சீதா, நீ வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சீதா அவங்க வீட்டுக்கார 2 பேருமே வெளியே வராங்க. ஆட்டோ டிரைவரை கேட்குறாங்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரி பணம் எடுத்திருப்ப, உன்னை எத்தனை வருஷம் உள்ள தூக்கி போடலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பண்ணிடாதீங்க சார், பாவம் சார், அவன் ஏதோ கஷ்டத்துக்காக பண்ணிட்டான், அந்த மாதிரிலாம் ஒன்றும் வேண்டாம், மன்னிச்சு ஒரு வாட்டி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. இவனெல்லாம் மன்னிச்சு விடவே கூடாது, ஆக்ஷன் கண்டிப்பாக நாங்கள் எடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க போலீஸு.
சார் ப்ளீஸ் சார் விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. சொல்லிட்டு முத்து வெளியே வராரு. வந்த உடனே சீதாவை பார்க்குறாங்க. சீதா எதுவுமே பேசவே இல்லை. அங்கேருந்து அப்படியே மீனா வராங்க. இங்கே பாரு சீதா, அந்த பணம் கொடுத்தாச்சு இல்லை, நான் தான் சொன்னேன்ல அந்த பணம் கிடச்சிரும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அப்படியே சந்தோஷப்படுறாங்க சீதா. கிட்ட போயிட்டு முத்துக்கிட்ட போகிறாங்க. Thanks மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே இதில் என்ன இருக்குது சீதா, நான் வந்துட்டு இந்த பணத்தை வந்து ஒரு வேளை அந்த ஆட்டோ டிரைவர் எடுத்துகிட்டு போனேன்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் நான் போய் விசாரிச்சு இந்த பணத்தை வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை மாமா, நான் ரொம்ப ரொம்ப என்னை திட்டிட்டாங்க, நான் தான் அந்த பணத்தை எடுத்துட்டேன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா, அந்த சூழ்நிலையும் நீங்கள் என்னை காப்பாற்றிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வீட்டுக்காருக்கு கோவம்.